கிருஷ்ணகிரி அருகே உள்ள மோகனப்பள்ளி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ என்கிற ஸ்ரீ லட்சுமி மகா கும்பாபிஷேகம் இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அருகே உள்ள போகனப்பள்ளி மலை அடிவாரத்தில் தகுதியப்பா இந்த லட்சுமி நரசிம்ம திருக்கோவில் மிக சிறிய அளவில் காணப்பட்ட இந்த நிலையில் பழமையான திருக்கோவில் நாளடைவில் சிவலமடைந்த நிலையில் காணப்பட்டதால் இந்த திருக்கோவிலை தங்களேரி ஆலப்பட்டி எரப்பயணப்பள்ளி குறிப்பயணப்பள்ளி கோவிந்தப்பள்ளி கீழ்த்திருனப்பள்ளி குணப்பள்ளி முடிவு குண்டானப்பள்ளி அக்கிராகரம் குருகூர் ஆகிய கிராம மக்கள் ஒன்றிணைந்து தங்களது குலதெய்வமான ஸ்ரீ கதரியப்பா என்கிற லட்சுமி நரசிம்மரன் திருக்கோவிலை பல லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டது புதியதாக கட்டி முடிக்கப்பட்ட ஸ்ரீ கதரியப்பா என்கிறாரி லட்சுமி நரசிம்மரன் திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேகம் விமரிசையாக நடைபெற்றது திருக்கோவிலுக்கான கும்பாபிஷேகம் உற்சவமானது இன்று முன்தினம் கணபதி பூஜையுடன் யாகசாலைகள் அமைத்து புனித நீரடங்கிய கலசங்களை வைத்து சிறப்பு யாக பூஜைகள் துவங்கப்பட்டன இதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நாளான நேற்று அசோக ஐயோ தலைமையில் வேத மந்திரங்கள் மூலத்த யாக சாலைகளில் இருந்து பூஜிக்கப்பட்ட புராண பூரண கும்ப கலசங்களில் கடம்பரப்பட்டு நடைபெற்றது தலைமையில் சுமந்த தலைமையில் சுமந்தவாறு திருக்கோவிலை வளமந்திருந்தனர் இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ கதிரியப்பா என்கிற ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் திருக்கோவிலில் புதிதாக அமைக்கப்பட்ட கோபுர விமானத்தின் மீது உள்ள கும்ப கலசத்திற்கு வேத மந்திரங்களுடன் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ கதிரியப்பா என்கிற ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் சிலைக்கும் திருக்கோவிலை புனித நீர் ஊற்றி அபிஷேகம் செய்யப்பட்டன இதையடுத்து கற்பூர தீபாரணங்கள் காண்பிக்கப்பட்டது பக்தர்கள் மீது புனித நீரானது தடுக்கப்பட்டு தீர்த்த பிரசாதம் வழங்கப்பட்டது பின்னர் மூலவரான ஸ்ரீ கவியப்ப என்கிற ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமிக்கு மகா மங்கராட்சி தீபாலயங்கள் காண்பிக்கப்பட்டது பின்னர் சிறப்பு அலங்காரத்துடன் காட்சியளித்த ஸ்ரீ கவியப்ப என்கிற ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை கிருஷ்ணகிரி கங்ககிரி மற்றும் அதனை உள்ள பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நரசிம்மனி தரிசனம் செய்து உதவிட்டனர் இந்த மகா கும்பாரி சேக விழாவை ஒட்டி ஐந்து பக்தர்களுக்கு மன்னதானது தொடர்ந்து இருபத்தி நான்கு நாட்களுக்கு தினமும் மண்டல பூஜைகளும் நடைபெற உள்ளது இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கங்கலேரி ஆலப்பட்டி உள்ளிட்ட பதினோரு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது